Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான செல்லம்மா சீரியல் நடித்து பிரபலமானவங்க தான் சின்னத்திரை நடிகர் அர்ணவ். இவர் திவ்யா அப்படின்ற சீரியல் நடிகை காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு அழகிய பெண் குழந்தை ஒன்றும் இருக்கு. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே தற்போது ஒன்றா இல்லை, பல சண்டைகளுக்கு அப்புறமா பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. செல்லம்மா சீரியலில் நடிக்கும்போது நடிகை அன்ஷிதாவோட சேர்ந்து கிசுகிசுக்கப்பட்டாங்க. இது தொடர்பாக அவங்களுடைய மனைவி சில காணொலிகளையும் பதிவிந்திருந்தாங்க. இந்த நிலையில திருமணம் வாழ்க்கையை பற்றியும் அதனால அர்ணவ் அனுபவித்த இன்னல்கள் பற்றியும் ஒரு பேட்டியில பேசியிருக்காரு. அதுல என்னுடைய வாழ்க்கையில திருமண நாளை நான் மறக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதை நினைக்கும் போது நிம்மதியான சாவு ஒன்று வேணும் அப்படின்னு தோணும். உயிரோடு இருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருது. இருந்துட்டா இதெல்லாமே பார்க்க வேண்டியது கிடையாது. போட்டி, பொறாமை, துரோகம் அப்படின்னு பல விஷயங்கள் வாழ்க்கை நிறைஞ்சிருக்கு. நானாவது கேமரா முன்னாடி நடிக்கிறேன், சில பேர் நிஜ வாழ்க்கையிலே நடிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது ஏன் கடவுள் இந்த உலகத்துல என்ன படைச்சாரு அப்படின்னு சோகமாக கடந்த காலங்களை பற்றி பேசியிருக்காரு. இந்த செய்தி சமூக வலைத்தளத்துல வைரலாகிட்டு இருக்கு. அர்ணவுடைய பேட்டிக்கு திவ்யா என்ன பதிலடி கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.